Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்மீக கோயில்கள், ஆன்மீக ஸ்தலங்களை பற்றியும் எந்தெந்த கோவிலில் எதை மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு கோவில்லையும் உள்ள இருக்கிற விசேஷங்கள், அந்த குறை தீர்க்கும் ஸ்தலமான எந்தெந்த கோவிலுக்கு போனால் எதை மாதிரி குறைகள் உங்களுக்கு தீரும் அப்படிங்கிறதும் சொல்கிறோம். அந்த வகையில் ஒரு அன்பர் வந்து vadha noi வந்து தீர்க்கிற ஸ்தலங்கள் வந்து எங்களுக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி vadha noi தீர்க்கிற ஸ்தலத்தில் முதலாவதாக வந்து பார்த்திங்கனாக்க கூடுவாஞ்சேரியில் இருக்கிற நந்தீஸ்வரர் கோவில், அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். vadha noi தீர்க்கும் ஸ்தலங்களில் முதலாவது ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா கூடுவாஞ்சேரி இருக்கிற நந்தீஸ்வரர் ஆலயம். இறைவன் இங்கே நந்தீஸ்வரராக வந்து அருள்பாலிக்கிறாரு. அம்மன் வந்து சௌந்தரநாயகி அம்மன். நந்தி வந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதுனால கேட்குற வரன்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய இந்த ஸ்தலம். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்கள் கடந்த நாகலிங்கம் மரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இன்றைக்கும் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இதை பற்றி வந்து பேசுகிறாங்க. நாகலிங்க மரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் இருக்காது, இந்த கோவிலில் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கோவில் வந்து பார்த்திங்கன்னா பல்லவர் காலத்து வரலாற்று தொடர்புடைய கோவிலாக வந்து இது வந்து இருக்குது. நந்திகேஸ்வரம் அப்படிங்கிறது மருவி நந்திவரம் அப்படின்னு வந்து மருவி வந்து மக்களால் வந்து அழைக்கப்படுது. இந்த கோவிலை பற்றி நான் வந்து சுருக்கமாக வந்து சொல்கிறேன். பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில் வந்து வனப்பிரதேசமாக வந்து இருந்ததாகவும் புதர்கள் பெருமளவில் மண்டி கடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. செடி கொடிகள் நிறையா வந்து வளர்ந்தது. இது ஒரு வனப்பகுதியாக வந்து இருந்தது. அப்போது வந்து மேய்ச்சலுக்காக நிறைய பசுக்கள் வந்து இங்கே வரும்போது ஒரு புற்று மேலே வந்து தினமுமே வந்து பால் வந்து சொரிஞ்சிக்கிட்டே இருந்துதான். பசுவோட சொந்தக்காரர் மடியில் வந்து பார்த்திங்கன்னா பால் இல்லை அப்படிங்கிறத கண்டு அதிர்ந்து போனார். மேய்ச்சலுக்காக போன பசுவை வந்து ஓட்டி செல்லும் வேலைக்காரனை சந்தேகப்பட்டு அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது, நான் திருடலை, இது மாதிரி வந்து தினமுமே ஒரு புத்துல போய் பசு வந்து பால் கறக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவர் நேரடியாக போய் பார்க்கும்போது தன்னோட கனத்த மடியை வந்து கண்ணுக்கு நேராகவே வந்து வந்து பசு வந்து புற்றினில் வந்து பாலை வந்து சொரிஞ்சுதான். பாலை சொரியும் போது அதன் முகத்தில் ஒரு பரவசமும் வந்து இருக்கிறது வந்து பார்த்தாரு. இப்படி ஒரு அடர்ந்த புற்றில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து போய் பார்க்கும்போது அத்தனை பேருக்குமே வந்து ஒரு சிவலிங்கம் வந்து வெளிப்பட்டதை வந்து மக்கள் வந்து சொல்கிறாங்க. அப்படி உருவான கோவில் தான் இந்த கோவில். மக்களால் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை பேரும் வந்து இறைவனை பார்த்து வந்து மகிழ்ந்து போகிறாங்க. அப்போது அந்த பகுதியை ஆண்டு வந்த மூன்றாம் நந்திவர்ம பல்லவனிடம் விவரத்தை சொல்ல, இறைவனுக்கு நானே கோவில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கோவில் கட்டினது இந்த கோவில்.
இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ கால தரிசனம் வந்து ரொம்ப விசேஷமானது. ஏன்னா வந்து நந்தி பகவானே வந்து இங்கே வந்து வேண்டி தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா இறைவன்கிட்ட வேண்டி வரங்கள் பல பெற்றதாக வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து வேண்டுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அத்தனை குறைகளும் வந்து தீருது. முக்கியமாக வாத நோய் உள்ளவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டாக்க வாத நோய் முற்றிலும் அகலும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் சென்னையில் தாம்பரம் செங்கற்பட்டு சாலையில் கூடுவாஞ்சேரியிலேருந்து பக்கத்தில் உள்ள நந்திவரம் செல்லும் சாலையில் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து இந்த கோவிலை வந்து பார்க்க முடியும். கோவில் காலை 6லேருந்து மதியம் 12 மணி வரை நடை திறந்திருக்கு. மறுபடியும் மாலை 5:30 மணிலேருந்து 8:30 மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. இரண்டாவதாக வாத நோயை குணமாக்கக்கூடிய கோவிலில் இரண்டாவதாக அருள்மிகு திருமறைநாதர் திருக்கோவில். இந்த கோவிலை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆனாலும் வந்து சொல்கிறேன். தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில் இது. மூலவர் வந்து திருமறைநாதர், தாயார் வந்து திருமறை நாயகி, தீர்த்தம் வந்து பைரவ தீர்த்தம்ங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாரு. அவரோட தலையில் வந்து பசுவோட குளம்படிகள் இன்றைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சைவ சமய குரவர்கள் நால்வரோட திருவாசகம் அருளிய மாணிக்கவாசகர் அவதரித்த ஸ்தலம் அப்படின்னு இது வந்து சொல்கிறாங்க. இந்த கோவில் காலை 6லேருந்து மதியம் 11 மணி வரை வந்து நடை வந்து திறந்திருக்கு. மாலை மறுபடியும் 4லேருந்து இரவு 8 மணி வந்து நடை வந்து திறந்திருக்கும். அருள்மிகு திருமறைநாதர் திருக்கோவில் திருவாதவூர் மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். மருத்துவ குணம் கொண்ட இந்த கோவில் அப்படிங்கிறதுனால வாத நோய் குணமடைவதற்கு பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக வந்து இது வந்து விளங்குது. சனீஸ்வர பகவானுக்கே வாத நோய் சுவாமியை நீக்கிய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால வாத நோய் உள்ளவங்க இங்கே வந்து வழிபட்டால் ரொம்ப வந்து விசேஷமானது. நிச்சயமாக குறைகள் அத்தனையும் வந்து தீரும். வாத நோய் உள்ளவங்க நல்லெண்ணெய் கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. அந்த அபிஷேக எண்ணெயை வாங்கிக்கிட்டு போய் தன்னோட காலில் தேய்ச்சி வந்தாக்க கூடிய விரைவில் வாத நோய் குணமடையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூன்றாவதாக இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபடும் போது முற்றிலுமாக வந்து குணமடைந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் ஆகிய வெளி மாநிலங்களில் அளவுக்கு அதிகமான பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுறதா வந்து சொல்கிறாங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கிற ஒரு ஸ்தலமாக வந்து இது வந்து இருக்குது. மாண்டவிய முனிவரோட சாபத்தால் முடமான சனி பகவான் இந்த ஸ்தலத்துக்கு திருமறைநாதரை வழிபட்டதனால சாபம் வந்து நீங்கினதாக வந்து சொல்கிறாங்க. தான் பெற்ற சாபம் நீக்கத பக்தர்களுக்கு அருளும் முகமாக இந்த சன்னதியில் இருக்கிறதுனால அவர் ஒரு காலம் அடக்கி வாகனத்தில் அமர்ந்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. சுவாமி சுயம்பு மூர்த்தியாக நமக்கு வந்து அருள்பாலிக்கிறாரு. அவரோட தலையில் பசுவோட குளம்படிகள் இன்னமும் வந்து இருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு. பால், எண்ணெய், இளநீர், சந்தனம், பன்னீர், நல்லெண்ணெய் ஆகியவற்றால் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகம் பண்ண எண்ணெயை வந்து வாங்கிட்டு போய் வாத நோய் உள்ளவங்களுக்கு தடவினாக்க வாதனை குணமாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தொழில் விருத்தி பெருக, கடன் தொல்லை நீங்க இந்த ஸ்தலத்துக்கு வழிபாடும் வந்து செய்கிறாங்க. கரி, இரும்பு சம்பந்தமான தொழில்கள் விருத்தி அடைவதற்கும் இங்கே வந்து வேண்டிக்கிட்டாக்க நிச்சயமாக பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்புகிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான அழகான கோவில். இங்கே உள்ள பைரவரை வணங்கினாக்க பில்லி சூனியம் போன்றவற்றும் வந்து வீங்கும். கண்டிப்பாக இந்த கோயிலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மூன்றாவதாக vadha noi நீங்கிறதுக்கு மூன்றாவதாக கோவை மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் கோவில் பாளையம் பக்கத்தில் உள்ள கோட்டப்பாளைய பகுதியில் vadha pillayar சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாரு. அந்த விநாயகரை வந்து வணங்குறது மூலமாக vadha noi வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி vadha pillayar சுயம்பு மூர்த்தியாக வந்து எழுந்தருளிருக்கிறத வந்து சொல்கிறாங்க. தன்னை நாடி வரும் பக்தர்கள் அத்தனை பேருக்கும் பிணியை வந்து நிவர்த்தி செய்வதனால இவர் வந்து vadha pillayar அப்படின்னு வந்து போற்றப்படுறாங்க. ரொம்ப நாளாக உடலை வருத்துற அளவுக்கு பிணி இருக்கிற பக்தர்கள், முக்கியமாக vadha noi உள்ளவங்க இங்கே வந்து விநாயகரை வணங்கி 1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி சுயம்புமூர்த்தியின் மேல் ஊற்றி திருநீறு சந்தன குங்குமம் வச்சு வழிபாடு வந்து பண்ணுறாங்க. விநாயகருக்கு இடதுபுறத்தில் 2 சூலங்கள் வந்து வச்சுருக்காங்க. அந்த 2 சூலங்களிலும் நூல் சுற்றியும் வந்து வழிபாடு வந்து நடக்குது. நூல்கண்டு வாங்கி எடுத்துக்கிட்டு நூலோட ஒரு முனையை ஒரு சூளத்தில் கட்டிட்டு பிள்ளையாரை மனதார பிரார்த்தனை செஞ்சு கொண்டு நூல்கண்டு தீரும் வர பிள்ளையாரை சுற்றி வந்து சூலங்களுக்கு நூலை வந்து சுற்றுறாங்க பக்தர்கள். சூலத்திற்கு நூல் சுற்றும் போது தன் உடலை சுற்றிய பிணிகள் நீங்கும் அப்படின்னு வந்து நம்புகிறாங்க. மேலும் நோய் பாதித்த பகுதியின் மேலே சுவாமியின் மீது படிந்திருக்கும் எண்ணெயை வந்து தடவினாக்க நிச்சயமாக அத்தனை வியாதிகளும் குணமாகும். முக்கியமாக வாதம், கால் எரிச்சல், நரம்பு பலவீனம், மூட்டு நோய் போன்ற உடல் உபாதைகள் குணமாகி பிள்ளையார் வந்து நமக்கு நல்ல வழி வந்து காட்டுவார் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையாக வந்து இன்றைக்கும் இருந்துகிட்ருக்கு. நிச்சயமாக இந்த 3 கோவில்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயில்களை தேடி நான் பதிவில் வந்து போடுறேன். இதே மாதிரி வேறு ஒரு அருமையான ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.